Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னாக்கல, அதாவது நம்மளுடைய டெரஸ் கார்டனாக இருக்கட்டும், கிச்சன் கார்டனாக இருக்கட்டும், ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா பூச்சி தாக்குதலினுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெரஸ் garden மெயின்டைன் பண்ணக்கூடியவங்களுக்கு அந்த பூச்சியினுடைய தாக்குதல் எப்படி இருக்கும், அந் ஒவ்வொரு பூச்சியும் என்ன வேலையை செய்யும், ஸோ அதுக்கான தீர்வு நம்ம ஆர்கானிக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு தெரியாது. ஸோ இது வந்து garden tips தான். கார்டனில் வளர்க்கக்கூடிய அனைவருக்கும் இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ இதை வந்து ஃபுல்லாக பாருங்கள். இது என்னன்னாக்கில் ஒவ்வொரு சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சியும் என்ன பாதிப்பை உண்டு பண்ணும், ஸோ அதுக்கு எல்லாம் ஓவரான ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்காக டெரஸ் garden போடுறோம் அப்படின்னாக்கில், நம்ம ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லியான காய்கறியை வந்து சாப்பிட்றதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷு காய் vegetables வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறதுனால அதில் நல்ல நியூட்ரிஷன் வேல்யூ இருக்கும். நீங்கள் ஒன் வீக் டென் டேஸ்லேருந்து ஃப்ரிட்ஜிலேருந்து வச்சு எடுக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ்க்கும் டைரெக்டாக நம்ம ஃபார்மில் ஹார்வெஸ்ட் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கன்சியூம் பண்ணுறதுக்கு நிறைய வந்து நியூட்ரிஷன் வேல்யூ டிஃப்ரென்சியேஷன் இருக்குது. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து நிறைய டெரஸ் garden வந்து ப்ரமோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கவர்மெண்ட்ஸும் நிறைய வந்து கொடுத்துட்டு இருக்குது, அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்குது. ஸோ இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெரஸ் garden போட்டாச்சு. ஸோ அதுக்கு வந்து என்ன மருந்து அடிக்கிறதுன்னு தெரியாமல் கெமிக்கல் வாங்கிட்டு வந்து அடிக்கிறதுனால என்ன ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடியது நிறைய கெமிக்கல் யூஸ் பண்ண ஒரு பெஸ்டிசைடு யூஸ் யூஸ்டு வெஜிடபிள்ஸாக தான் இருக்குது. ஸோ நாம் வந்து பெஸ்டிசைடு ஃப்ரீ வெஜிடபிள்ஸை சாப்பிட்றதுக்காக தான் மெயினாக வந்து டெரஸ் கார்டனோ கிச்சன் கார்டனோ வந்து நம்ம மேக் பண்ணி கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய இந்த சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பூச்சின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்குறோம் பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்புகளை உண்டு பண்ணக்கூடிய அனைத்து பூச்சிகளும் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் ஃப்ளை அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஒயிட் ஃப்ளை வந்து அதிகமான அடியில் இருக்கக்கூடிய சாறுகளை உறிஞ்சக்கூடியதாக இருக்கும். ஸோ ஒய் வெள்ளை கலர் பூச்சி வந்து பறக்கும். இது வந்து அந்த நரம்பு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அடியில் உக்காந்துருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேல் இன்செக்ட். இந்த ஸ்கேல் இன்செக்ட் என்ன பண்ணுன்னா இதுவும் இலையினுடைய அடிப்பகுதியில் தான் இருக்கும். மேக்சிமம் சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சி த்ரிப்ஸை தவிர, அதாவது த்ரிப்ஸ் வால்பெனை தவிர மற்றது எல்லாமே இலைக்கு அடியில் தான் மேக்சிமம் அது இருக்கும். இலைக்கு அடியில் இருந்தால் தான் அதனுடைய லைஃப் சைக்கிளை பில்ட் பண்ணும். அப்போ அதுக்கு ஃபேவரபுளான கிளைமேட் வந்து கீழே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது மல்டிப்ளிகேஷன் ரேஷியோ அதிகமாகிக்கிட்டே இருக்கும். இந்த ஸ்கேல் இன்செக்ட்டும் என்ன பண்ணும் அப்படின்னாக்கல அந்த இலையில இருக்கக்கூடிய எசென்சியல் நியூட்ரிஷன் சாறு வந்து பார்த்தீங்கன்னா சக் பண்ணி சக் பண்ணி எடுக்கும். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த செடி வந்து போட்டோசிந்தசிஸ் நடக்காமல் செடி ஆட்டோமேட்டிக்காக அப்படியே உங்களுக்கு ட்ரை ஆக ஆரம்பிக்கும். எந்த ஒரு சத் சத்தும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காது. ஸோ இது இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு இதுவாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து த்ரப்ஸ். இந்த த்ரப்ஸ் என்ன பண்ணுனாக்கில் மேலே பூவில் இருக்கும் நிறைய, அந்த காய் பகுதியில் இருக்கும், காயோட தண்டு பகுதியில் இருக்கும். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அதனுடைய பாப்புலேஷன் அதிகம் பண்ணும். இது அதிகமாக ஃபாஸ்ட் மல்டிப்ளிகேஷன் ஆகக்கூடிய ஒரு இப்போ பேன் வகையாக இருக்குது. இது என்ன பண்ணும்னா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் இதனுடைய லைஃப் சைக்கிள் வந்து பார்த்திங்கன்னா மல் ரேஷியோ அதிகமாகிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம என்ன ஸ்ப்ரே பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் ஆகிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். சம்மர் டைமில் இது சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சினுடைய தாக்குதல் எல்லாமே வந்து ரொம்ப சிவியராக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மீலி பக்கு இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ இதுக்காக நம்ம என்ன வந்து பார்த்திங்கன்னா தீர்வு சொல்லியிருக்கோம் அப்படின்னாக்கில், நீங்கள் கிச்சன் கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாக்கில் வெர்டிசிலியம் லக்கானி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ அது கூட நாம் இன்னும் பெஸ்ட்டாக என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கில், நம்மளுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சா சாதம் வடிப்போம் இல்லைங்களா? சாதம் வடிக்கிறதுக்காக ரைஸை வந்து ஊற வைப்போம். ரைஸ் ஊற வைக்கிற போது அதில் நார்மலாக ஊற வைக்கிற தண்ணியை விட ஒரு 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 அரை லிட்ரு எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி நல்லா வந்து அந்த அரிசியை வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி அதை எடுத்துக்காங்க. எக்ஸாம்பிள் ஒரு லன் ரெண்டு லிட்ரு அளவு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்து ஊற்றி வாஷ் பண்ணி அந்த தண்ணியை அரிசி க வாஷ் பண்ண தண்ணியை வந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருங்க. அந்த பாத்திரத்தை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ அதை வந்து டூ த்ரீ டேஸ் அப்படியே நீங்கள் விட்டுருங்க. அது வந்து நல்லா புளிக்க ஆரம்பிச்சிடும். அந்த புளிச்சதுலேருந்து நிறைய வந்து பெனிஃபிஷியல் இதுவும் இருக்கும், லாக்டிக் ஆசிட் ஃபார்ம் ஆகும். ஸோ இதை வந்து இந்த அந்த ரைஸை தண்ணியோட சேர்த்து வெர்டிசிலியம் லக்கானி ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு செவன் எம்எல் வரைக்கும் அந்த கான்சன்ட்ரேட்டட் வெர்டிசிலியம் லக்கானி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். எக்ஸாம்பிள் ரெண்டு லிட்டர் நீங்கள் வந்து அந்த ரைஸ் வா வாட்டர் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாக்கில் நீங்கள் அரௌண்டு டுவெண்ட்டி எம்எல் வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிசிலியம் லக்கானி வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? வெர்டிசிலியம் லக்கானி டுவெண்ட்டி எம்எல் எடுத்துகிட்டு நீங்கள் கை ஹேண்ட் ஸ்ப்ரேயரில் அழகாக எல்லா இடத்துலையும் உங்கள் கார்டனை சுற்றி நீங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணிடலாம். ஏன்னா மேக்ஸிமம் அவ்வளோதான் நம்மளுக்கு பிடிக்கும். கிச்சன் கார்டனுக்கு டெரஸ் கார்டனுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாக்கில் ஒரு டூ லிட்டர்ஸ் பிடிக்கும். நீங்கள் அதே கண்டினியூவாக அடுத்த நாள் ஊற வைக்கக்கூடிய அரிசி தண்ணி எடுத்து நீங்கள் இன்னும் கேப் இருக்கக்கூடிய ஃபீல்டுக்கு எல்லாத்துக்கும் ஸ்ப்ரே பண்ணிடலாம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா செவன் டேஸ்க்கு ஒன்ஸ், ஏழு நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து அந்த சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும். சரிங்களா? இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you thank you.